சார் பேசுகிறேன். இந்த ஐஸ்வர்யா ராஜேஷ் இருக்காங்களே, அவங்க என்னை பார்த்தா அவங்களே ஃபன்னு, நல்லா ஃபன்னாக நல்லா பேச ஒரு சுறுசுறு கனாவில் அவங்களோட நடிச்சிருந்த அனுபவம்.
ஆமாம் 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 ஆமாம். ஆ. <laughs> ஃபன்னு. கணா. ஆ, கணா கணா.
இந்த cinema க்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு வட்டம் தான், ஒரு ஜெயிக்கிறவங்களே வந்துக்கிட்டு இருப்பாங்க மேலே மேலே.
ம்.
புதுசாக அவ்வளோ சீக்கிரம் அவங்க கனாவில் பார்த்தேன்.
ஆ.
அதுக்கப்புறம் இந்த படத்தில் பேசிக்கிட்டு இருப்போம்.
ஆ.
ஆனால் அவங்களுக்கு நல்லா மேக்கப்பெல்லாம் போட்டு இப்போ இந்த படத்தில் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும்.
ம்.
அதில் வந்து நம்ம வீட்டு பிள்ளையில் மறுபடியும் அது காரைக்குடியில் 10 நாள் முடிஞ்சு, தென்காசியில் முடிஞ்சு, அது சாப்பாடெல்லாம் சன் பிக்சர்ஸு ரொம்ப நீட் அண்ட் க்ளீன் ஹைஜீனிக் ஃபுட்டாக இருக்கும். அது மாதிரி கம்ஃபர்ட் ஜோனு அப்படி முடிஞ்சு படம் ஆடியோ லான்ச்சு. ஆடியோ லான்ச்சு
அது எஸ்கே சாரோட கேரியரில் அந்த படம் ஒரு முக்கியமான படம் தானே சார்?
முக்கியமான படம். நல்ல நட்பு ரீதியாக எனக்கு தெரியும், நல்லா என்னுடைய ஃபன்னு.
ம்.
சில நேரங்களில் ஹீரோவோட உட்காந்து பேசக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும்.
கிடைச்சிருக்கா? ஆ.
அதுக்கப்புறம் சிவா சார் ஒரு கோயிலில் சந்தித்தேன்.
ஓ ஓ.
ஏன்னா அவர் ப்ரொடக்ஷனில் கனா பண்ணேன்.
ம்.
இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பு மட்டும் இன்னும் டெவலப் பண்ண முடியல.
ம்.
ஏன்னா டைம் இல்லை. போய் ஒரு ஒரு ஹீரோவும் அவங்கள பார்க்கறது, ஹீரோக்களை அவங்க ஆஃபீஸில் போய் பார்க்கணும். இப்போ சிவா சார்னா அவர் ஆஃபீஸ் போகணும், ரிலேஷன்ஷிப்பை பில்டப் பண்ணணும். இப்போ விஜய் சேதுபதி இருக்காருன்னா அவர் ஆஃபீஸ் போகணும்.
ம்.
2-3 ட்ரிப்பு போகும்போது நட்பு ரீதியாக க்ரியேட் ஆகும்.
ம்.
அது மாதிரி விஜய் ஆண்டனி சார் நிறைய பேர். இப்போ என்னென்னா அது நடிக்கிறதுல கச்சமிச்சான்னு நடித்தாச்சு. எது வந்தாலும் நடிச்சுக்கிட்டே இருக்கணும்னு நடிச்சிட்டேன். அப்படி பண்ணக்கூடாது. நம்ம தொழிலை பார்த்துக்கிட்டு ஒரு ஃபில்ட்ரேஷன் பண்ணி முக்கியமான சிறந்த கதை அம்சம் கொண்ட,
சரி சரி சரி. கேட்கலாம். ம் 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 ம்.
இல்லை கதை அம்சம் இல்லைன்னாலும் சிறந்த பிஸ்னஸ் சொல்லி கமர்ஷியல்.
இப்போ அடுத்து நீங்கள் பண்ண போகிற படங்கள் என்னென்ன இருக்குன்னு அப்படி சொல்லலாமா சார்? உங்களுக்கு
இப்போ ரன்னிங்கில் எகெயின் பிரபு சாலமன் அவருடைய படம் மாம்போ, அதில் யோகி பாபு அவரோட காம்பினேஷனில்.
பிரபு சாலமன் சார். ஆ ஆ. மாம்போ. ஆ. சரி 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 சரி.
சிவா சார் படம் வந்து அடுத்து அமரன் வந்து எனக்கு கிடச்சிருக்கணும்.
ஆ.
ஏன்னா அமரன் படத்தோட டைரக்டர் வந்து ராஜ்குமார் பெரியசாமி வந்து முருகதாஸ் டீம்லேருந்து வந்தவர்.
ம் ம் ம். அப்பா.
என் பக்கத்தில் தான் அவர் உட்கார்ந்தார். அவர் பாக்யராஜ் கண்ணன்.
அடாடா.
அவர் படத்தில் ரமாவோட நான் ஒரு சீன் நடிச்சிருக்கிறேன்.
ஆ ஆ ஆ.
இந்த பெரிய டைரக்டர்களெல்லாம் பாக்கிய சந்திக்கக்கூடிய காலகட்டங்கள் போய் டைரக்டரோட பார்க்குறது, பேசுறது, பழகிறது.
ஆ. ஆ.
அது என்னென்னா ஒரு ஆர்டிஸ்டாக வளர்ந்தாதான் நீங்கள் அவங்களோட டெவலப் ஆக முடியும்.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
இல்லாட்டினா ஸ்கூல் மேட்டாக இருக்கணும், காலேஜ் மேட்டாக இருக்கணும், இல்லை ஃப்ரெண்ட்ஸாக இருக்கணும்.
ம். இல்லைன்னா அவங்க cinema வில் வாய்ப்பு தேடி வரப்போ நம்மளும் வாய்ப்பு தேடி கூட இருந்திருக்கணும்.
ஏதோ ஒரு வகையில் இங்கே இருக்கணும்.
ஒரு லிங்க் இருக்கணும்.
திடீர்னு வந்து அவங்க டைரக்டர் சீட்டில் உட்காந்துட்டாங்கன்னா நம்ம போய் உரிமை கொண்டாட முடியாது.
ஆ. கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதே ஒரு சில டைரக்டர் உரிமை கொண்டாடலாம்.
கண்டிப்பாக சார்.
நமக்கு வந்து சில டைரக்டர் ஜாதகம் மேட்ச் ஆகும்.
ஓ ஓ ஓ ஓ.
அதை வல்சு.
ம்.
இல்லை நீங்கள் வந்து ஒரு 10 படம் 15 படம் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் பண்ணுறதுக்கான ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா நிறைய டைரக்டர்களுக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுத்துருக்கலாம்.
ம்.
இப்போ CV Kumar மாதிரி, இல்லை கல்பாத்தி மாதிரி, அது மாதிரி நிறைய கம்பெனி சொல்லி ஒய்நாட் ஸ்டுடியோ மாதிரி, நிறைய லைக்கா, ட்ரீமர், நிறைய சன், எல்லாமே ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து உருவான கம்பெனிஸ் தான்.
ஓ! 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 ம். லைக்கா. சன் பிக்சர். கண்டிப்பா, கண்டிப்பா.
சிவகார்த்திகேயன் சாருடைய ஃபைட்டு ஒரு நல்லாயிருக்கும்.
எக்ஸ்ட்ரார்டினரி.
எக்ஸ்ட்ரா நான் அவர் ஃபைட் பண்ணிக்கிட்டு இருப்பார்.
ஆ.
பட் அது சீனில் நிறைய சீன் எடுத்தாங்க. ஒரு 10 ட்ரிப்பு 20 ட்ரிப்பு டிவிஎஸ் வீட்டில் வந்து வந்து நான் பண்ணுவேன்.
ம்.
ஒரு ஒருத்தரையும் ஃபைட் பண்ணும்போது ஒரு 10 ட்ரிப்பு எடுத்தாங்க. ஆனால் 1 2 தான் அதை போட்டாங்க.
<laughs>
அதே மாதிரி இந்த ஊரில் வந்து இருக்கிற சீன்ஸு நிறைய சீன்ஸ் அதில் கொஞ்சம் ஃபுட்டேஜில் போயிடுச்சு.
ம், ம், ம்.
ஸோ மோஸ்ட்லி அந்த ஊரில் பொண்ணு தேடுறது ஒரு ஒரு இடத்துலையும் மேக்ஸிமம் பாரதி ராஜா சார் எங்கே இருக்கார், ஊர் பெரியவர், அவரோட சீனில் எல்லாத்துலேயும் இருப்பேன்.
ம். ஆமாமா. ஓ!
ஃபேமிலி ஃபங்க்ஷன், ஊர் பொது நிகழ்ச்சி, இன்னும் கொஞ்சம் அப்படியே எஸ்டாப்ளிஷ் ஆகிருக்கும்.
ம்.
பட் அதுக்கப்புறம் அந்த படத்தில் நடிக்க முடியல. அவருடைய பாடம் எதற்கும் துணிந்தவர் நடிக்க முடியல.
ம்.
இப்போ அடுத்த படம் வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு தெரியல, போகணும். இதுக்கு இடையில வந்து ஒரு 3 கோடியிலேருந்து 10 கோடி ரூபா உள்ள ப்ராஜெக்ட்ஸு, மிடில் ப்ராஜெக்ட்ஸும்பாங்க.
ம். ம், ம், ம்.
இந்த ப்ராஜெக்ட்டு கொஞ்சம் கடனை உடனே வாங்கி ரிலீஸ் ஆகிடும்.
ஓ! <clears throat>
ஆனால் அது வந்து முன்ன வந்து ஒரு 10 இயர்ஸ் பேக் வந்து எல்லா படங்களும் ரிலீஸ் ஆச்சு.
ம். ம்.
விஷால் ஒரு ஸ்ட்ரைக் கொண்டு வந்தார் 2 வருஷம்.
ம், ம்.
இந்த அப்போ வந்து 3 கோடிலேருந்து 10 கோடி நிறைய ரிலீஸ் ஆச்சு, ஓடினுச்சு படம்.
ம்.
இப்போ எப்படின்னா
ம்.
இந்த மிட் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே எடுத்து வச்சு ஃபினிஷ் ஆகி நிறைய படங்கள் சொல்லிக்கலாம்.
ஓ!
ஒரு 20 படம் இருக்குது நான் நடித்தது.
ஓகே, ஓகே. Okay, okay.
20 into 5 கோடி ரூபா ஆவரேஜாக வச்சா கூட ஒரு 100 crore investment பண்ணி படங்களை எடுத்து ஃபினிஷிங் ஸ்டேஜில் தியேட்டர்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம், ம். ம். ம், ம். ம். <clears throat> Okay, okay, okay.
அதாவது டிபெண்ட் பண்ண இந்த பெரிய படங்களை 1 நாள் 2 நாள் ஆஃபீஸர் கலெக்டர் வர்றதை விட இப்போ சிவா சாருக்கு இன்னும் அந்த படம் ஒழுங்காக ஆஃபீஸ் ஃபாலோ பண்ணலை.
ஆ. ம், ம், ம். ஓ!
அது ராஜ்குமார் பெரிய சர்வே பண்ண எனக்கு ஹிந்தி தெரியும்னா எனக்கு ஹிந்தியில் கேட்டு போட்டிருப்பார், மிஸ் பண்ணிட்டோம்.
உடனே குடுத்துருப்பாரே சார். ஆஹா!
அப்போ என்னென்னா படம் முடிகிற நேரத்தில் நான் போயிட்டேன்.
ஆ.
ஸோ ஹிந்திக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்த போனால் அது ஒரு மிலிட்ரியில் ஒரு காமெடியனாக போட்டிருக்கலாம், இல்லை ஒரு ஆஃபீஸராக ஒரு மிலிட்ரியில் ஹேண்டிகேப்டு ஆஃபீஸர் மாதிரி என்ன போட்ட ஹிந்தி ஃப்ளூயண்ட்டாக தெரிஞ்சிருப்பேன், அந்த படம் பண்ணியிருப்பேன்.
ம். ம்.
அதுக்கப்புறம் இப்போ முருகதாஸ் சார் படம் பண்ணுறாரு.
ம்.
அதில் மேனேஜர் சுந்தரராஜன் இபி
ம்.
அவர்கிட்ட ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். அவர் தான் இந்தியன் 2 பண்ணார்.
ம்.
ஸோ அந்த மாதிரி அந்த படத்தில் ஒரு நல்ல அனுபவம், நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பு, லாங் டைம்.
ம்
இன்னும் சிவா சாருடைய அடுத்த முருகதாஸ் படத்தில் போய் பார்க்கணும்.
ம்
நிறைய டைம் இல்லை, இனிதான் ஃபில்டர் பண்ணி இந்த டைரக்டர்ஸு, இப்போ நம்ம ஒரு ஆர்டிஸ்ட்டுன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, ரசிகரும் வளர்ந்துட்டாங்க.
ம் ம் உங்களுக்கு நம்மிடம் முகவரி தேவையில்லை சார். எங்கே ஆஃபீஸ் போனாலும் உங்களுக்கு ரெஸ்பான்சிபிள் இருக்குது. எல்லா இடத்துலையும் உட்கார வச்சு கரெக்டாக இயக்குனர் கேட்குறாங்க, அண்ணன் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன போயிட்டுருக்குன்னு, நான் படத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு தரேனே அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணனுக்கு இனிமேட்டு வந்து அறிமுகம் தேவையில்லை. அனைத்து இயக்குனர்களையும் அண்ணனுக்கு தெரியும். எல்லா இயக்குனரும் அண்ணனை பார்த்தோன்னே வாங்கண்ணே உட்காருங்கன்றாங்க, ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க. இனி வரும் படங்களில் அண்ணன் அதிகமான படங்கள் நடிக்கிறாரு, அதை எல்லாரும் பார்க்கலாம். அடுத்து என்ன விஷயங்கள் கேட்போம், என்ன சொல்கிறாங்கன்னு.
அதிகமான படங்கள் வந்து நடித்தாச்சு, 130 படம் ஒரு குறைந்த காலகட்டத்தில்.
130 படம் நடிச்சிருக்கீங்க. அடே அப்பா,
அதில் majority top 10 heroes Ajith sir தவிர மித்த மெஜாரிட்டியாக எல்லாருடைய சூர்யாவாக இருக்கட்டும், கார்த்தி சாராக இருக்கட்டும், அடுத்து இந்த சூர்யா சார் அனுபவம் சொல்கிறேன், கார்த்தி சார், அவங்களுடைய அனுபவங்கள் இருக்கு இல்லையா, சர்தார், நிறைய வருஷரா படம்
எல்லாரோடையும் ட்ராவல். ம் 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 கண்டிப்பாக கண்டிப்பாக. சர்தார் பண்ணியிருந்தீங்கல்ல?
சொல்கிறேன், எல்லாத்தையும் சொல்கிறேன்.
சரி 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 சரி. இப்போ வந்து நம்ம வீட்டு பிள்ளையை பற்றி சொல்கிறாங்க.
ஸோ இப்போ நம்ம வீட்டு பிள்ளை சிவா சாருடைய அனுபவங்கள், அதில் அந்த ஐஸ்வர்யா ராஜேஷ் நல்ல ஒரு கலீக், அவங்க சூப்பர் கலீக் பேசிக்கிட்டு இருப்போம்.
ம். ஆ. ஆனால் நிறைய ஆர்டிஸ்ட் அந்த படத்தில்.
அதுக்கடுத்து ஆமாம், எல்லாரோடையும் நல்ல பழக்கம், நட்டி சாரோட நல்ல பழக்கம், இளவரசு, நட்டி சார், அடுத்து அவர்
இளவரசு சாரு, இளவரசு சாரு, சீமன் ஸ்ரீமன் ஒருத்தர் அவர் பண்ணியிருந்தார்,
நிறைய பேர் இவர் பண்ணியிருப்பார், முத்துராமன், அடுத்து நாடோடி கோபாலு, எல்லாம் பட்டாளமே இருக்கும் அதில்.
முத்துராமன். ஆமாம் ஆமாம், ஏகப்பட்ட ஆக்டர். பா, கரெக்டான ஸ்கிரிப்டு, கரெக்டான ஆர்டிஸ்ட்டு.
ஷார்ட் பீரியடில் அது ஆரம்பித்த படம், பட் அது நல்லா சக்ஸஸ்.
ம்
செகண்ட் ஹாஃப் தான் நல்ல ஒரு டேர்னிங் பாயிண்ட் கொடுத்துச்சு படத்துக்கு.
ம்.
படம் வசூல் ரீதியாக நல்லா பாட்டெல்லாம் முத்து முத்தாக இருந்துச்சு.
பாட்டு வேற லெவலு, பாட்டு வேற லெவல்.
இமான் சாருடைய இசையில் எல்லா பாட்டுகளும் பிரம்மாண்டம்,
எஸ்கே சார் ஆக்டிங்கு செம்மையாக பண்ணியிருந்தார் அந்த ஒரு.
நல்லா இருந்துச்சு. அது ஒரு டேர்னிங் பாயிண்ட் நம்ம வீட்டு பிள்ளையாருக்கு, எனக்கும் ஒரு டேர்னிங் பாயிண்ட் தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஏன்னா அந்த மாதிரி படங்கள் எல்லாம் அமையும் போது கொஞ்சம் இந்த அதுக்கு தான் இப்போ ஒரு முடிவு எடுத்திருக்கிறேன்.
அந்த படம். சரி,
ஒரு 10-15 நாள் வந்து இந்த ஆஃபீஸர் கேட்டகரி கொடுத்துட்டு 10 நாள்
ஆபீசர் அந்த வெப் சீரிஸுங்களா?
ஆமாம் சீரியஸ் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஓகே ஓகே, அது எப்போ வருது?
ஆஃபீஸ் அது வந்துடும் கூடிய விரைவில், அடுத்த மாதம் வந்து லான்ச் ஆகுது.
சரி சரி சரி. ஆ,
அது வரும்போது என்னுடைய ரியல் நடிப்பு, இப்போ ஒரு ஒரு நடிகருக்குன்னு ஒரு ஒரு பிராண்ட் இமேஜ் இருக்கும். அப்போ நமக்கு ஒரு பிராண்ட் இமேஜ் வந்து
இல்லை, அது நேம் ஆபீசரா ஆபீஸா?
Office, box office அப்படி பேர் இன்னும் வைக்கல, லான்ச் ஆகலை.
Box office. ஆ
அதில் ஒரு கடுமையான கேரக்டர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப டிப்ளமேட்டிக் கேரக்டரு.
ஆ, சரி சரி சரி.
இன்றைக்கி அரசு அதிகாரிகளின் ஒரு இன்றைய சூழ்நிலையை எடுத்து சொல்கிறது. இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.